ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நம்ம மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அட் the மணி, அதாவது ATM Strike Price, எதன் அடிப்படையில் நம்ம வந்து அந்த ATM Strike Price வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கு என்ன நம்ம வந்து ஃபாலோ பண்ணி அதை நம்ம வந்து அட் the மணி, இப்போ ஃப்யூச்சரை பேஸ் பண்ணி நம்ம வந்து அட் the மணியை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணுமா, இல்லை ஸ்பாட்டோட ப்ரைஸ் அது க்ளோசிங் ப்ரைஸை வச்சு நம்ம அட் the மணியை தெரிஞ்சுக்கணுமா அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட டிஸ்க்ளைமரை முழுமையாக ரீட் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே நம்ம கொடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் வந்து ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. இது வந்து ஒரு எஜுகேஷன் கண்டென்ட் தான். ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இதை ஒரு எஜுகேஷன் கண்டென்ட்டாகவே பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து ட்ரேடிங்கோ இல்லைனா இன்வெஸ்ட்மெண்ட்டோ பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஓனா மார்க்கெட் அனலைஸ் பண்ணிக்கோங்க. இல்லைனா நல்ல ஒரு மார்க்கெட் எக்ஸ்பர்ட்டை கேட்டுட்டு நீங்கள் முடிவு பண்ணுங்கள். ஓகே, ஸோ நம்ம option premium mathematical course. So இதை வந்து எப்படின்னா நம்ம வந்து டெய்லி இந்த லெவல்ஸ் நம்ம வந்து கொடுத்துட்ருப்போம். ஸோ இந்த வீடியோலையும் நான் அதை பற்றி சொல்லுவேன். ஸோ இதை எப்படி நம்ம யூஸ் பண்ணணும் ஃபர்தராக அப்படிங்கிறத. ஸோ இதை பற்றின இந்த கிளாஸ் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ண வேண்டாம், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இதில் இந்த ஒரு ப்ரீமியம் அடிப்படையில் மட்டும் அந்த ப்ரீமியமை வச்சு நம்ம வந்து எப்படி நம்ம கால்குலேஷன் பண்ணுறது அப்படிங்கிறது. ஸோ இது மேனுவலாக கால்குலேஷன் பண்ணணுமா அப்படிங்கிறது இல்லை. ஸோ இது எல்லாமே நம்ம வந்து ஆல்ரெடி இண்டிகேட்டர் வச்சுக்கோம். இப்போ நான் உங்களுக்கு அதை லைவாக கூட நான் சார்ட்டில் காட்டுவேன். ஓகே, ஸோ இப்போ நமக்கு வந்து இருக்கிறது என்னென்னா அட் the மணி அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது. ஸோ அட் the மணிக்கான ஒரு கிரிட்டேரியா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேம், அதாவது கால் ஆர் புட்டு ரெண்டுமே வந்து சேம் ஸ்ட்ரைக் ப்ரைஸாக இருக்கணும். க்ளோசிங், அதாவது இப்போ நியரஸ்டில் இருக்கணும். ஓகேவா? ஸோ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஸோ இது 70 ரூபா அப்படின்னு வச்சுக்கோங்க. சி 70 ரூபா அப்படின்னா அதே மாதிரி அந்த பி இருக்கு இல்லையா? ஸோ பியும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இது ஸ்டேம் இதோட இந்த 70 ரூபா அப்படிங்கும்போது அது ஒரு 60 ரூபாவில் இருக்கலாம். ஓகேவா? ஸோ இல்லை அப்படின்னா ஒரு 75 ரூபாவில் இருக்கலாம். ஸோ இப்படி அதாவது நியரஸ்டில் அது வந்து க்ளோசிங் அந்த ட்ரேடிங் நடந்திருக்கணும். அப்படி பார்க்க போனால் நமக்கு வந்து அட் the மணி இன்னைக்கு எப்படி அப்படின்னா, இப்போ இண்டெக்ஸ் நமக்கு இன்னைக்கு க்ளோசிங் வச்சிருக்கிறது எவ்வளவு? ஸோ க்ளோஸ் ப்ரைஸ் பார்த்தோம்னா 26,053. ஓகேவா? ஸோ 26,053 ரூபாய்க்கு இண்டெக்ஸ் வந்து நமக்கு வந்து க்ளோசிங் இன்னைக்கு நடந்திருக்கு. அப்போ 2653 அப்படின்னா அப்போ 2653 தானே நமக்கு வந்து 50 தானே நமக்கு வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸ். ஸோ அதுதானே நம்ம அட் the மணியாக எடுத்துக்க முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ அதில் இருக்கக்கூடிய முரண்பாடு இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா? ஸோ ரெண்டு ப்ரைஸுக்கும் இருக்கக்கூடிய அந்த டிஃப்ரெண்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கணும். அதுபடி பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ 26.50 அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுத்திருக்கேன். ஸோ 26.50 ஸ்ட்ரைக் ப்ரைஸோட ரேட் பாருங்க, 189 ரூபாவில் இருக்கு. ஓகேவா? ஸோ 189. அதே மாதிரி 2650 புட் ஆப்ஷன் பார்த்தாலும் அதுவும் நமக்கு என்ன டிஃப்ரெண்ட், ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் என்ன அப்படின்னு பார்த்துடலாம் நம்ம. சரி, 26,050 புட் ஆப்ஷன் எடுத்துருக்கேன். ஸோ இது 109 ரூபாவில் இருக்குது. ஓகே, ஸோ இப்போ இது ரெண்டுக்குமான டிஃப்ரெண்ட் எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஸோ இது 100, இது 89, 109. ஸோ கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 80 ரூபா வந்து நமக்கு வந்து டிஃப்ரெண்ட் வந்துடுது. ஓகேவா? ஸோ இப்போ 80 ரூபா டிஃப்ரெண்ட் வருதுங்கும்போது இது ரொம்ப நியரஸ்டில் இல்லை. ஸோ இப்போ இதுக்கு அடுத்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஸோ இப்போ 26,100 எடுக்கலாமா அப்படின்னு பார்த்தா 26,100. ஸோ 26,100 எடுக்கிறேன். ஸோ 26,100 பாருங்கள், 161 ரூபா. ஓகே, ஸோ அதே மாதிரி 26,100 புட்டு எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்க. 26,100 புட் ஆப்ஷன் எடுக்கிறேன். ஸோ இது 129 ரூபா. ஸோ இதுக்கும் அதுக்குமான டிஃப்ரெண்ட் ரொம்ப இருக்குது, ஜாஸ்தியாக இருக்குது. அப்போ எதுதான் நம்ம வந்து அட் the மணியாக நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஸோ இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. அதாவது என்னென்னா, இது வந்து சிந்தட்டிக் ஃபார்முலா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்துருப்போம். அது எப்படி அப்படின்னா, அந்த ஃபார்முலா என்ன அப்படின்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிள், இப்போ நமக்கு வந்து 25 26 50, ஸோ 26,050 அப்படிங்கிற ப்ரைஸ் தான் இப்போ வந்து இண்டெக்ஸ் வந்து நமக்கு வந்து க்ளோஸ் வச்சிருக்கு. அப்போ அட் the மணி இதுவா அப்படின்னா இல்லை. ஸோ அதுக்கு நம்ம என்ன ஃபார்முலா வச்சு அட் the மணியாக இதை நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ இது 189 ரூபா. ஓகேவா? ஸோ 189, ஸோ 189 ரூபா 80 பைசா இருக்குது. நம்ம 189ன்னு எடுத்துக்கிடுவோம். ஓகேவா? ஸோ 189. ஸோ அதே 26,050 புட் ஆப்ஷன் இது எவ்வளோ இருக்குது? 109 ரூபா இருக்குது. ஓகேவா? ஸோ அப்போ இது என்ன பண்ணணும் அப்படின்னா, மைனஸ் பண்ண 189 ரூபாலேருந்து 109 ரூபாயை மைனஸ் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ 109 சீக்வல் 80. அப்போ 80 ரூபா அப்படிங்கிறது நமக்கு வேல்யூவாக கிடச்சிருக்கு. ஓகேவா? ஸோ 80 அப்படிங்கிறது நமக்கு வேல்யூவாக இருக்குது. இந்த 80 ரூபாய் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ இண்டெக்ஸ் வந்து இன்னைக்கு நமக்கு க்ளோஸ் அப்படிங்கிறது எது அப்படின்னா, இண்டெக்ஸோட க்ளோசிங் ப்ரைஸ் வந்து 26,053 அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ 26,053 இதை ப்ளஸ் பண்ணணும். அதாவது இண்டெக்ஸோட க்ளோஸ் ப்ரைஸோட இந்த வேல்யூவை ஆட் பண்ணிடுங்க. ஓகேவா? ஸோ 0 26,053. ஓகேவா? ஸோ சீக்வல் 133 ரூபா. அப்போ 133 ரூபா அப்படிங்கிறது இப்போ நமக்கு ஒரு வேல்யூ கிடச்சிருக்கு. ஸோ இது வந்து ஃபியூச்சரோட வேல்யூவா அப்படின்னு பார்த்தா ஃபியூச்சரோட வேல்யூ கிடையாது. ஃபியூச்சரோட வேல்யூ எவ்வளோ இருக்குது? ஸோ ஃபியூச்சர் வந்து 26,250 ரூபா கிட்ட அது ஸ்ட்ரைக் ப்ரைஸாக இருக்குது. அப்போ 26,250 நம்ம எடுத்துக்க முடியாது. ஸோ இண்டெக்ஸ் வச்சிருக்கிற க்ளோஸ் ப்ரைஸுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட் ரொம்ப இருக்குது, கால் புட்டு ரெண்டுக்குமே. அப்போ இதுக்கு நம்ம வந்து என்ன பார்த்துருக்கோம், சிந்தட்டிக் ஃபியூச்சர் ஃபார்முலாவில் பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது? ஸோ 26,150 ரூபா அப்படிங்கிறது, ஏன்னா 130 ரூபா அப்படிங்கிறது, ஸோ இப்போ 150 ரூபா அப்படிங்கிறது தான் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ 100 அப்படிங்கிறதுக்கு அப்புறம் 150 ரூபா அப்படிங்கிறது தான் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் இருக்கும். அப்போ 26,150. ஸோ 26,150 இருக்கக்கூடிய கால் புட்டு இந்த ரெண்டுக்குமான டிஃப்ரெண்ட் என்னவோ அதுதான் நம்ம வந்து ஸோ அட் the மணியாக நம்ம வந்து எடுத்துக்க முடியும். ஓகேவா? ஸோ இதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து அட் the மணி எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இப்போ ஒரு எக்ஸாம்பிள். ஸோ 26,150 ரூபாவோட கால் எடுத்த, இப்போ காலோட ப்ரைஸ் எடுத்திருக்கேன். ஸோ 134 ரூபா. ஓகேவா? So 134. So 26,150 put option 153 ரூபா. ஓகேவா? ஸோ இப்போ இதுக்கும் இதுக்குமான டிஃப்ரெண்ட் எவ்வளோ இருக்குது? 134, 153. அப்போ ரெண்டுக்குமான டிஃப்ரெண்ட் எவ்வளோ இருக்குது நமக்கு? அதுக்கு ரெண்டுக்குமான டிஃப்ரெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஓகே, ஸோ 153 ப்ளஸ் மைனஸ் 130. ஓகே, ஸோ 134. அப்போ நமக்கு 19 பாயிண்ட். அப்போ இதுதான் நமக்கு வந்து அட் the மணியா அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துடலாம். ஓகேவா? ஸோ அப்போ அட் the மணிங்கிறது எப்படி பார்க்குறோம்? ஸோ ஒரு ஃபார்முலா வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சர் ஃபார்முலாவில் பார்க்கும்போது நமக்கு அட் the மணியை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரெண்டு ப்ரீமியமுக்கான லெவல் வந்து ரொம்ப வந்து கம்மியாக இருக்கணும். ஓகேவா? ஸோ அதோட லாஸ்ட் எல்டிபி நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை அப்படின்னா க்ளோஸ் ப்ரைஸ் எடுத்துக்கிட்டாலும் சரி, ரெண்டுக்குமான டிஃப்ரெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய ப்ரைஸ் எதுவோ அதுதான் வந்து அட் the மணியாக நம்ம எடுத்துக்கணும். அப்போ இன்னைக்கு நம்ம அட் the மணி அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறது அப்படின்னா ஸோ 26,150 ரூபா அப்படிங்கிறது நம்ம ஃபார்முலா படி 26,150. ஸோ 26,150 தான் இப்போ வந்து நமக்கு இண்டெக்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ இண்டெக்ஸ்ன்னு சொல்ல முடியாது. ஸோ இண்டெக்ஸோட வேல்யூ அதை வச்சு நம்ம வந்து கண்டுபிடிக்கும் போது நமக்கு ஒரு வேல்யூ கிடைச்சிருக்கு. 26,150 தான் அட் the மணி அப்படிங்கிறது நம்ம வந்து எடுத்துக்கிறோம். ஓகேவா? ஓகே. ஸோ இப்போ நம்ம இந்த இதை ஃபார்முலா, அதாவது என்னென்னா இப்போ இந்த ஆப்ஷன் மேத்தமெட்டிக்கல் லெவல்ஸ், ஸோ இந்த ஃபார்முலாலாம் வச்சு நம்ம வந்து எப்படி வந்து இதை வந்து ட்ரேட் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து ஸோ இந்த ஃபார்முலாஸ், அதாவது என்னென்னா ஒரு ப்ரீமியம் அடிப்படையில் நாளைக்கான லெவல்ஸ் இது என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுட்டு, ஸோ அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு நான் வந்து ஒரு ஸோ மேத் ஒரு டூல் வச்சுருக்கேன். ஸோ இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா PLR அப்படின்ட்டு ஒரு டூல். ஸோ இந்த PLR அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு அட்டமணியோட கால் புட்டு, இந்த ரெண்டையும் வந்து நம்ம வந்து இதை வந்து இதில் யூஸ் பண்ணலாம். அதாவது என்னன்னா ஸ்பாட்டோட சார்ட்டுக்கும் இதை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ ஸ்பாட்டோட சார்ட்டில் இப்போ இது எங்கே இருக்குன்னு பாருங்கள். ஸோ இதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன், அப்போ இன்றைக்கி வந்து மார்க்கெட் ஓப்பன் ஆன ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ 26,000 அப்படிங்கிறது வந்து நான் வந்து எடுத்திருக்கிறேன். ஸோ 26 அப்படிங்கும்போது அதுக்கு இந்த மணியாக இருக்கக்கூடிய கால் புட்டு இந்த ரெண்டையுமே வந்து நான் ஆட் பண்ணுவேன். ஸோ இப்போ இந்த மணி அப்படின்னா இப்போ 26 அப்படின்னா 26க்கு இந்த மணி சீட்ஸ் கால் சைடில் பார்த்தீங்கன்னா 25,900. ஓகேவா? ஸோ 25,900 அப்படிங்கிறது கால் சைடில் இந்த மணி ATM strike. அதே மாதிரி புட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா 26,100 அப்படிங்கிறது வந்து புட் சைடில் இந்த மணி. ஓகேவா? ஸோ இந்த ரெண்டையும் நான் ஆட் பண்ணேன் அப்படின்னா இதுக்கான லெவல்ஸ் என்ன ஸோ அப்படிங்கிறத வந்து எனக்கு வந்து இங்கே லைவாக வந்து நான் வந்து இதில் பார்த்துருவேன். ஸ்பாட்டோட சார்ட்டில் இதை நான் யூஸ் பண்ணுவேன். ஓகேவா? ஸோ ஸ்பாட்டோட சார்ட்டில் ரெண்டு ப்ரீமியமும் எப்படி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு நல்லாவே தெரியும் நமக்கு. அதாவது என்னன்னா கால் ஆப்ஷன் வந்து நமக்கு மேலே போகிற மாதிரி இருக்குது அப்படின்னா அப்போ புட் ஆப்ஷன் வந்து கீழே வரணும். இதானே நம்மளுடைய இந்த ஆப்ஷன் ப்ரீமியம், அதாவது கிரிக்ஸ் அடிப்படையில் நம்ம பார்க்கக்கூடிய நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு ட்ரேடிங் நடக்கக்கூடிய விஷயம். ஓகேவா? ஸோ இப்போ இங்கே நம்ம ப்ளூ கலரில் கொடுத்துருக்கக்கூடிய இந்த லைன் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ கால் ப்ரீமியம். ஓகேவா? ஸோ நான் இங்கே ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதில் நான் இந்த இந்தியா விக்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ இந்தியா விக்ஸுங்கிறது ரொம்ப மோஸ்ட்லி, அதாவது என்னென்னா இந்தியா விக்ஸ் வந்து ஒரு பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னா இண்டெக்ஸ் வந்து நெகட்டிவாக இருக்கணும். ஸோ இண்டெக்ஸ் வந்து பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னா இந்தியா விக்ஸ் வந்து நெகட்டிவாக இருக்கணும். அப்போ இண்டெக்ஸுக்கு மேலே இந்தியா விக்ஸ்க்கு மேலே இண்டெக்ஸ் ட்ரேட் ஆகணும் நமக்கு. ஓகேவா? அப்போ இங்கே நமக்கு ஸோ இங்கே நான் கொடுத்துருக்கேன் 25,900 அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால் இந்த ப்ரீமியமோட லெவல். அதே மாதிரி கீழே புட் ஆப்ஷன் கொடுத்துருந்தேன் இல்லையா? ஸோ இந்த மணி புட் ஆப்ஷன் கொடுத்துருப்பேன். ஸோ 26,100. ஓகேவா? ஸோ 26,100 அப்படிங்கிற புட் ஆப்ஷனோட பியோட இது கொடுத்துருக்கேன். ஸோ இது பேர் வந்து PLR அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ரெடி பண்ண ஒரு இண்டிகேட்டர்ஸ். ஓகேவா? இது வந்து ஆப்ஷன் ப்ரீமியம் அடிப்படையில் இண்டெக்ஸ் எப்படிலாம் வந்து இந்த நம்ம ப்ரீமியம் வந்து எப்படி ஒர்க் ஆகுது, ஸோ ப்ரீமியம் வந்து கரெக்டாக இப்போ ஒரே சார்ட்டில் நம்ம பார்க்குறோம். ஸோ இதில் அட் மணியை கொடுத்துருக்கோம். அப்போ அட் மணி வந்து புட்டு வந்து வீக் ஆகுது அப்படின்னா அப்போ இந்த மணியோட புட்டு வீக் ஆகுது அப்படின்னா இந்த மணியோட கால் வந்து நமக்கு வந்து பாசிட்டிவாக இருக்கணும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி சேம் இண்டெக்ஸும் நமக்கு வந்து பாசிட்டிவாக இருக்கணும். ஸோ இந்த இண்டெக்ஸும் பாசிட்டிவாக இருந்து காலும் பாசிட்டிவாக இருந்ததுன்னா அப்போ மார்க்கெட் வந்து நமக்கு வந்து பாசிட்டிவ் சைடில் மூவ் ஆக போகுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய விஷயம் தான் என்னென்னா இந்த மேத்தமெட்டிக்கல். ஸோ மேத்தமெட்டிக்கல் லெவல்ஸ் நான் சொல்லியிருப்பேன். மேஜர் லெவல்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு மேஜர் லெவலுக்கு மேலே, அப்போ நான் நேற்றுக்கு வந்து லெவல்ஸ் கொடுக்கல, ஆக்சுவலாக நான் 2 நாளாக வெளியே போனதுனால பண்ண முடியல. ஸோ கண்டினியூவாக அந்த லெவல்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் வந்து வந்துகிட்டு இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ இதுக்கு நாளைக்கான மேஜர் லெவல் என்ன அப்படின்னு முதல்ல பார்த்துருவோம். ஸோ ப்ரீமியம் வந்து நான் வந்து 24,000 26,100 அப்படிங்கிறத எடுத்திருக்கேன். ஓகேவா? ஸோ 2600 அப்படிங்கிற ப்ரீமியம் எடுத்திருக்கேன். ஸோ 2600 ப்ரீமியமுக்கு ஃபர்ஸ்ட் மேஜர் லெவல் வந்து 147 ரூபா அப்படிங்கிறது மேஜர் லெவல். மேஜர் லெவலுக்கு மேலே ரெண்டு ரிவர்சல் லெவல் இருக்கும். ஃபர்ஸ்ட் லெவல் வந்து 200 ரூபா, செகண்ட் லெவல் வந்து 270. ஓகேவா? ஸோ மேஜர் லெவலுக்கு மேலே, ஓகேவா, ஒரு ப்ரீமியம் மேலே போகும்போது மேலே இருக்கக்கூடிய ப்ரீமியம் லெவல்ஸ் எல்லாமே ரிவர்சல் ஆகக்கூடிய மாதிரி. அதே மாதிரி ஒரு ப்ரீமியம் கீழே வரும். ஸோ கீழே வரக்கூடிய ப்ரீமியமுக்கு ஃபர்ஸ்ட் லெவல் வந்து 103 ரூபாயும் செகண்ட் லெவல் வந்து 69 ரூபாயும் இருக்கு கீழே. ஓகேவா? ஸோ இது வந்து அந்த ஆப்ஷன் ப்ரீமியம் மேத்தமெட்டிக்கல் அடிப்படையில் எப்படி வந்து நம்ம வந்து இந்த லெவல்ஸை யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது எப்படின்னா, இப்போ மேஜர் லெவலுக்கு மேலே யார் இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஸோ மேஜர் லெவலுக்கு மேலே கால் ஆப்ஷன் இருக்குது அப்படின்னா அப்போ கால் மேலே இருக்கும்போது புட் ஆப்ஷன் வந்து கீழே இருக்கணும், மேஜர் லெவலுக்கு கீழே இருக்கணும் ஒன்று. ரெண்டாவது நம்ம இண்டெக்ஸை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னா, அப்போ இண்டெக்ஸில் வந்து விக்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஸோ இந்தியா விக்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்தியா விக்ஸுக்கு மேலே நமக்கு வந்து ட்ரேடிங் நடந்துகிட்டு இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ இண்டெக்ஸோட ட்ரேடிங் வந்து எல்டிபி எங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது கேண்டில்ஸ் எல்லாமே வந்து இந்தியா விக்ஸுக்கு மேலே இருக்குது. ஸோ இது வந்து இந்தியா விக்ஸோட இது. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம அட்வான்ஸாகவே சில விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்க முடியும். அதாவது என்னென்னா, இது கால், ஸோ இது வந்து புட் ஆப்ஷன். நம்ம என்ன கொடுத்துருக்கோம், இந்த மணி ஐடிஎம்மோட கால், ஐடிஎம்மோட புட்டு கொடுத்துருக்கோம். ஸோ ஐடிஎம் புட்டும் ஐடிஎம் காலும் ஒரு இடத்துல மீட் ஆகி பிரியும். ஸோ பிரியும் போதே நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இங்கே நமக்கு வந்து ஒரு சான்சஸ் கிடைக்கும் அப்படின்ட்டு. ஸோ அந்த டைமில் நமக்கு இந்தியா விக்ஸ் வந்து எப்படி இந்தியா விக்ஸுக்கு மேலே வந்து இண்டெக்ஸ் இருக்குதா அப்படின்னு நம்ம செக் பண்ணும்போது, எஸ், இந்தியா இந்த டைமில் தான் நமக்கு வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக இந்த கேண்டிலோட டைமிங் என்ன அப்படின்னா 9:50. ஸோ 9:50க்கு பார்த்தோம்னா நமக்கு வந்து ஸோ இந்தியா விக்ஸுக்கு மேலே நல்ல ஒரு மொமெண்டம் கொடுத்துருக்கு. இங்கே ரெண்டுமே வந்து மீட் ஆகி ரெண்டும் வந்து பிரியுது. கால் ஆப்ஷன் மேலே போகுது, புட் ஆப்ஷன் கீழே வருது. ஸோ இதுதான் வந்து நமக்கு வந்து ஒரு சரியான ஒரு புரிதல் நமக்கு இருந்துட்டுனாலே ஈஸியாக வந்து நம்ம வந்து அது மார்க்கெட்டோட டைரக்ஷனாக நம்ம புரிஞ்சிக்கலாம். ஓகேவா? ஸோ ஆப்ஷன் செயின் அப்படிங்கிறத விட இது நமக்கு இன்னும் அட்வான்ஸாக இருக்க மாதிரி எனக்கு தெரியுது. ஓகேவா? ஓகே. ஸோ இது வச்சு நம்ம வந்து இப்படி யூஸ் பண்ணுவோம். இந்த மேத்தமெட்டிக்கல் லெவல்ஸ் மட்டுமே நம்ம வந்து யூஸ் பண்ணாலுமே உங்களுக்கு வந்து ஈஸியாக அதுவும் உங்களால் புரிஞ்சிக்க முடியும். அது என்ன அப்படின்னா, இப்போ மேஜர் லெவலுக்கு மேலே யார் இருக்காங்க அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிற வேண்டியதான். ஓகேவா? ஸோ 2600 புட்டு இருக்கா, 26,100 கால் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அதுதான் நமக்கு வந்து ஒரு பெரிய பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும். ஸோ கால் மேலே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இண்டெக்ஸில் நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஸோ அதையும் இதையும் நீங்கள் மிங்கிள் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டையுமே கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரியும். ஸோ மார்க்கெட் வந்து எப்படி நம்ம வந்து மூவ் ஆக போகுது அப்படின்ட்டு. ஏன்னா மேஜர் லெவலுக்கு மேலே கால் இருக்க போகுது அப்படின்னா மேஜர் லெவலுக்கு மேலே தான் மார்க்கெட் வந்து கால் வந்து மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் இண்டெக்ஸில் இப்போ நான் வந்து பயன்படுத்துறது வந்து இந்த PLR அப்படிங்கிற ஒரு டூல். ஸோ இது வந்து முழுக்க முழுக்க ஆப்ஷன் ப்ரீமியம் அடிப்படையில் ஒரு மேத்தமெட்டிக்கல் இதை வச்சு தான் நம்ம இந்த லெவல்ஸை வந்து நம்ம இதை வந்து நம்ம மேக் பண்ணியிருக்கோம். ஸோ இது அப்புறம் வந்து இந்தியாவெக்ஸ். ஸோ இந்தியாவெக்ஸோட மூமெண்டம், அப்புறம் வந்து நம்ம option premium ITM call, ITM put. So இதோட மூமெண்டம். ஸோ இதை பேஸ் பண்ணி இந்த இது வந்து எப்படி இருக்குது மார்க்கெட், இந்த இண்டெக்ஸ் வந்து எப்படி நமக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கு. ஸோ ப்ரீவியஸ் ஹை எங்கே இருக்குது, இதெல்லாம் மேலே இருக்க அந்த பிளாக் லைன் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் ஹை. ஸோ இது வந்து ப்ரீவியஸ் லோ. ஸோ இப்போ ப்ரீவியஸ் ஹை கிட்ட வந்து கால் போகுதா, ப்ரீவியஸ் லோ கிட்ட புட்டு வருதா அப்படின்னு பார்க்குறோம். ஸோ ரெண்டுக்கு மிடில் நம்ம ட்ரேட் ஆகிட்டு இருக்கும்போது அப்போ மார்க்கெட் வந்து ரெண்டும் டச் ஆகி கீழே திரும்பும்போது புட் ஆப்ஷன் வந்து இண்டெக்ஸ், அதாவது இது வந்து ஒரு கால்குலேஷன் இல்லையா? ஸோ இது வந்து ஒரு மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன். அது இண்டெக்ஸில் நமக்கு வந்து ஒர்க் ஆகிற மாதிரி நம்ம வந்து இதை வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் இந்த டூல். ஓகே, ஸோ அதை அடிப்படையில் அப்போ இண்டெக்ஸோட லோ வந்து 2600 புட் ஆப்ஷன் வந்து டச் பண்ண போதா, இல்லைனா 25,900 கால் வந்து டச் பண்ண போதா அப்படின்னா 2500 புட் ஆப்ஷன் வந்து நமக்கு வந்து இண்டெக்ஸோட ப்ரீவியஸ் லோவை வந்து நமக்கு டச் பண்ண போகுது. ஓகேவா? கரண்ட் லோ கிடையாது, ப்ரீவியஸ் லோ, நேத்திக்கு என்ன லோவோ அந்த லோ தான் இது. ஓகே, ஸோ அந்த லோங்கும் போது நமக்கு வந்து ஒரு மைக்ரேஷன் ஆகாது, கரண்ட் டேவோட லோ தான் நம்ம மைக்ரேஷன் ஆகிட்டு இருக்கோம். ஸோ ப்ரீவியஸ் லோங்கிறது முடிஞ்சு போன ஒரு ட்ரேடிங், அங்கே நமக்கு வந்து லோ வந்து மைனஸ் ஆகாது, மைக்ரேஷன் ஆகாது. ஸோ அதை பேஸ் பண்ணி இங்கே வந்து அதோட லோவை வந்து புட் ஆப்ஷன் வந்து டச் பண்ண போதா, கால் ஆப்ஷன் டச் பண்ண போதா. ஸோ இங்கே நமக்கு பிரியும் போது டச் பண்ணி பிரியும் போது கால் ஆப்ஷன் மேலே போகுது. அப்போ இண்டெக்ஸும் நமக்கு வந்து இந்தியாவுக்கு மேலே இருக்குது. ஸோ அப்போ பர்ஃபார்மன்ஸ் வந்து நமக்கு வந்து பாசிட்டிவாக இருக்குது அப்படிங்கும்போது நம்ம ஏன் வந்து நெகட்டிவான திங் நம்ம பண்ண போகிறோம்? ஸோ ஓகேவா? ஸோ அப்போ பாசிட்டிவ் அப்படின்னும் போது பாசிட்டிவ் சைடில் தான் நம்ம மூமெண்டம் இருக்க போகுது. ஸோ இதுதான் வந்து இந்த ஆப்ஷன் ப்ரீமியம் மேத்தமெட்டிக்கல் லெவல்ஸை நம்ம வந்து பயன்படுத்தக்கூடிய விஷயம். ஸோ நான் இந்த லெவல்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன். இங்கே நம்ம கொடுத்துருக்கக்கூடிய 147 அப்படிங்கிறது வந்து மேஜர் லெவல். 147 ரூபாய்க்கு மேலே கால் இருக்குதா புட்டு இருக்குதான்னு பாருங்கள். அதே மாதிரி ப்ரீவியஸ் ஹை லோ. ஸோ இது நான் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், ப்ரீவியஸோட ஹை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கு நான் என்ன யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா, பெரும்பான்மையான நேரங்களில் மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் வந்து நமக்கு வந்து நிறைய நாட்கள் நான் வாட்ச் பண்ணதில் எனக்கு தெரிஞ்ச விஷயம், நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, previous closing today open. So இதுக்கு மேலே எந்த ப்ரீமியம் இருக்காங்க அப்படின்னு நீங்கள் வாட்ச் பண்ணிக்கோங்க. ஓகேவா? So previous closing today open. So இதுக்கு மேலே எந்த ப்ரீமியம் இருக்குது. ஸோ அதே மாதிரி மேஜர் லெவல் அப்படிங்கிறதுக்கு மேலே எந்த ப்ரீமியம் இருக்குது பார்த்துட்டிங்கன்னா, ஸோ ஓரளவு நீங்கள் வந்து டைரக்ஷன் நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய இந்த டூல் யூஸ் பண்ணக்கூடிய எனக்கு வந்து கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு நாலேஜ். ஓகேவா? ஸோ நான் இவ்வளோ நாளாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் இந்த மூமெண்டம் அண்ட் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நான் வந்து புரிஞ்சிருக்கிறேன். ஸோ நீங்கள் ஒரு ஃபர்தராக நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வேறு ஏதாவது நீங்கள் ஒரு ஆப்ஷனில் ட்ரேட் பண்ணும்போது கண்டிப்பாக இன்ட்ராடே ட்ரேடிங் ஆப்ஷனில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா வேறு ஏதாவது நீங்கள் வந்து ஒரு டூல் யூஸ் பண்ணுவீங்க. ஸோ அதையும் இதையும் கம்பைன் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வந்து டைரக்ஷனை ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதுதான் இன்றைக்கி நம்ம வந்து இந்த வீடியோவில் சொல்ல வந்த விஷயம். ஸோ நம்ம கோர்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ்க்கு நான் சொல்லிட்டேன். வாட்ஸ்அப் நம்பர் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ண வேணா ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு வச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய கருத்து அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். Thank you.